ராமனின் கதையை கேட்கப் போகிறீர்கள். அவருடைய பெயர் பொறுப்பு. தெனாலிராமன் மிகவும் புத்திசாலி மற்றும் புத்திசாலி. அவர் பேரரசர் கிருஷ்ணதேவ்ராயின் அவையில் ஒரு அரசவை உறுப்பினராக இருந்தார். ஒரு காலத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். யாரோ ஒருவர் பேரரசர் கிருஷ்ணதேவ்ராய்க்கு ஒரு கிளியை பரிசளித்தார். இந்த கிளி மிகவும் தனித்துவமானது. அது கதைகளைச் சொல்லும், மக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். மன்னர் கிருஷ்ணதேவ்ராய் இந்த கிளியை மிகவும் விரும்பினார். பேரரசர் அதை அவருக்கு கொடுத்தார். கிளியை பராமரிக்கும் பொறுப்பை தனது நம்பகமான வேலைக்காரர்களில் ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு, பாருங்க, இந்த கிளியின் முழு பொறுப்பும் உங்க மேலதான். அதை சரியாக பராமரிச்சுக்கோங்க, கொய்யா, மிளகாய், சத்தம் போன்ற அதற்கு பிடித்த உணவுப் பொருட்களைக் கொடுங்க, என்றார். தாலியாவை அவனுக்கு கொடுக்க வேண்டும். இந்த கிளி எனக்கு மிகவும் பிரியமானதாகிவிட்டது. ஆனால் இந்த கிளியை பற்றி யாராவது எனக்கு கெட்ட செய்தி சொன்னால், நான் உடனடியாக அவரை தண்டிப்பேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால் அந்த வேலைக்காரன் இந்த கிளியை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அவன் எப்போதும் மிகவும் பயந்திருந்தான். இது ராஜாவின் கிளி. அதற்கு என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியாது. ராஜாவிடம் ஏதாவது கெட்ட செய்தியை சொல்லச் சென்றால், அவனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கக்கூடும். அதனால்தான் அவன் அந்த கிளியை முழு பொறுப்போடு கவனித்துக் கொண்டான். தெரியும். அவர் அதை நெருக்கமான கண்காணிப்பில் வைத்திருந்தார். ஆனால் ஒரு நாள் நடக்கவிருந்ததே நடந்தது. கிளி இறந்துவிட்டது. கிளியின் மரணம் குறித்து மகாராஜாவிடம் தெரிவித்தால், தானும் கொல்லப்படுவான் என்பதை அறிந்த வேலைக்காரன் பயத்தால் நடுங்கத் தொடங்கினான். ராஜா கோபப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கலாம். இப்போது இதை எப்படி ராஜாவிடம் சொல்வது? அவர் தெனாலிராமனை நினைவு கூர்ந்து தெனாலிராமிடம் விரைந்து சென்று முழு சூழ்நிலையையும் அவரிடம் கூறினார். இது ஒரு தீவிரமான விஷயம். ஆமாம். மகாராஜுக்கு அந்த கிளி மேல் ரொம்ப பாசம் இருந்துச்சு. இப்போ மகாராஜிடம் எப்படிச் சொல்றது? ஆனா நான் அவங்ககிட்ட சொல்லணும். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, மகாராஜிடம் இதை பத்தி எதுவும் சொல்லாதீங்க. நான் ஏதாவது தீர்வு யோசிப்பேன். அப்புறம் தெனாலிராம் ஏதோ யோசிச்சார். அவர் மகாராஜிடம் சென்று தரணியாக நடித்துக் கொண்டே, மகாராஜ் மகாராஜ், அந்த கிளி, உங்களுடைய அந்த கிளி, உங்கள் அன்பான கிளி எங்கே கிடைத்தது, என் கிளிக்கு என்ன ஆயிற்று? என்று கேட்டார். மகாராஜ் மகாராஜ் மகாராஜ், உங்களுடைய அந்த கிளி. அவன் எதையும் சாப்பிடவுமில்லை, எதுவும் பேசவுமில்லை. அவன் தன் அலகை திறந்து வைத்துக் கொண்டு அமைதியாக படுத்துக் கொண்டிருக்கிறான். இறக்கைகளைக் கூட அசைக்காமல், கண்களை அசைக்காமல் வானத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறான். தெனாலி ராமனின் விளக்கத்தை கேட்டதும் மன்னன் குழம்பிப் போய் தானே தெரிந்து கொள்ளச் சென்றான்.
அவன் கிளியின் கூட்டின் அருகே வந்தான். கிளி இறந்துவிட்டதை மன்னன் உடனடியாக புரிந்துகொண்டு தெனாலிராமிடம், ஏ தெனாலிராம், நீ புத்திசாலி புத்திசாலி என்று நினைத்தேன். ஆனால் இந்த பேரன் இறந்துவிட்டான் என்பது கூட உனக்கு தெரியாது என்றான். மகாராஜ், அவரால் என்ன செய்ய முடியும்? இந்த கிளியை பற்றி யாராவது உங்களுக்கு கெட்ட செய்தி சொன்னால், அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்பது உங்கள் கட்டளை. அந்த கிளிக்கு எப்போதாவது ஏதாவது நடக்க வேண்டும். ஆனால் இந்த கிளி இறந்துவிட்டது என்ற கெட்ட செய்தியை உங்களுக்கு சொல்லி யாராவது ஏன் தன் உயிரை தியாகம் செய்ய வேண்டும்? தெனாலிராமிடமிருந்து இதைக் கேட்ட பேரரசர் கிருஷ்ணதேவ் ராய் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் கூறினார், ஹே தெனாலிராம், எனது கட்டளையின் அர்த்தம் என்னவென்றால், இந்த பிரார்த்தனையை முறையாக கவனிக்க வேண்டும். ஆனால் எனது கட்டளையின் வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் அதை சரியாகச் செய்திருக்க வேண்டும். அதனால் குழந்தைகளே, தெனாலிராமின் புத்திசாலித்தனத்தால் அந்த வேலைக்காரன் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டதை நீங்கள் பார்த்தீர்கள். தெரியுமா?